நாம் பார்க்க போகிறது பயிற்சி 3.5 தேர்ட் சாப்டர் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். சம் பாருங்கள், சுருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த விகிதமுறு கோவை நம்ம சுருக்கும் போது என்ன மதிப்பு நமக்கு கிடைக்கிது அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? Second question first subdivision question எடுத்து எழுதியாச்சு. X plus 4 divide by 3x plus 4y into 9x square minus 16y square divide by 2x square plus 3x minus 20 கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து என்ன ரிமூவ் பண்ண முடியுமோ வெளியே எடுத்து எழுதிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாமா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 பண்ண முடியாது. இப்போ எக்ஸ் ப்ளஸ் 4-ஐ வந்து அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். டிவைட் பை அடுத்து 3x இருக்குது ப்ளஸ் 4y இருக்குது. இதை நம்ம எதுவும் செய்ய முடியாது, அப்படியே எடுத்து அதையும் எழுதிப்போம். 3x plus 4y. இப்போ அடுத்து இங்கே டேர்ம் பாருங்கள், என்ன இங்கே நம்ம காமனாக வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா என்ன எடுக்கலாம் வெளியில்? இதுலேயும் நம்ம வெளியே எடுக்க முடியாது. பட் நம்ம ஃபார்முலா எப்படி மாற்றி எழுதிக்கலாமா? இங்கே 9x square இருக்குது. அப்போ இன்ட்டு இப்போ 9 எப்படி எழுதலாம் நம்ம பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் எழுதலாமா? ஏன்னா 3 இன்ட்டு 3 9, அப்போ 3 ஸ்கொயர். சரிங்களா? வேணா நீங்கள் எல்சியம் போடும்போது 9 3 3 3 9 மறுபடியும் 3 4 1 3 3, அப்போ 2 3 இருக்குது. இதை வந்து 3 ஸ்கொயர்னு எழுதலாமா? இன்ட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே பக்கம் வந்துடும். மைனஸ் 16. இந்த 16ன்றது எப்படி எழுதலாம்? 16 எல்சியம் போடும்போது 4 4 4 4 இன்ட்டு 4 16, மறுபடியும் 4 போடும்போது 1 4 4, இப்போ 2 4. இது 4 ஸ்கொயர்னு எழுதலாமா? அப்போ 4 square into y square divided by இப்போ கீழே கொடுத்துருக்க நம்ம எப்படி இருக்குது? காரணிமத்தல் இருக்குது. காரணிப்படுத்துவோமா? முன்னாடி நமக்கு எதுவுமே இல்லைன்னா அப்படியே எடுத்து எழுதியிருப்போம். இங்கே 2ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அப்போ 2 இன்ட்டு 20, 2 4, அப்போ என்ன வரும்? 40ன்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 3. அப்போ இருக்குன்னா 40 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 3 வரணும். அப்போ 8 5 போட்டுக்கலாமா? 8 வாங்க, 8 இன்ட்டு 5, 8 5 40. இப்போ கழிக்கணும். 5க்கு மைனஸ் போட்டுக்கணும், இங்கே ப்ளஸ் தான் இருக்குது. ப்ளஸ் 8 இன்ட்டு மைனஸ் 5, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் minus 8 into 5 40. Plus 8லேருந்து minus 5 கழிச்சு என்ன வரும்? ப்ளஸ் 3. முன்னாடி நம்ம நம்பர்லாம் அப்படியே எழுதிப்போம். இங்கே 2ன்னு இருக்குது. வகுத்து பார்க்கலாமா? டிவைட் பை 2, டிவைட் பை 2. இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே போய் 1 2 4 2 8. இந்த டைம் இப்படி எழுதலாம், எக்ஸு ப்ளஸ்ஸு 4ன்னு எழுதலாம். நம்ம ரிமூவ் பண்ண முடியல தானே? அப்போ என்ன எழுதலாம்? 2x minus 5, அப்போ மைனஸ் 5. சரிங்களா? ஈக்குவல் இங்கே இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் 4 டிவைட் பை 3x 4y அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு இப்போ ரெண்டு ஸ்கொயர் காமனாக இருக்கா? இப்போ சேர்த்து ஹோல் ஸ்கொயராக மாற்றிக்கலாமா? 3x whole square. இப்போ உள்ளே கொண்டு பெருக்கும்போது அதுதான் நமக்கு கிடைக்க போகுது. மைனஸ் இதையும் மாற்றிக்கலாமா? 4y whole square divided by x plus 4 இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. சரிங்களா? ஈக்குவல் இப்போ டேர்ம் அப்படி வரும். எக்ஸு ப்ளஸ் நாலு டிவைடட் பை மூணு எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு ஒய் இன்ட்டு, இப்போ நமக்கு எப்படி இருக்குது? A square minus B square method இருக்குது. அப்போ A plus B into A minus B மாற்றி எழுதிக்கலாமா? ஏன்றது மூணு எக்ஸு, பின்றது நாலு ஒய். வேணா எழுதிக்கோங்க. A square minus B square வந்து A plus B into A minus B. மாற்றி எழுதுனா ஏ ப்ளஸ் பி, அப்போ என்ன வருங்க? மூணு எக்ஸு ப்ளஸ் நாலு ஒய்னு வருமா? அடுத்து என்ன வரும்? மூணு எக்ஸு மைனஸ் நாலு ஒய், ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று minus, divide by X plus நாலு இன்ட்டு ரெண்டு எக்ஸு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இப்போ என்ன ரிமூவ் பண்ண முடியும்னு பாருங்கள். இங்கே பெருக்கல் இருக்கிற மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய்க்கும் வகுத்தில் இருக்கிற மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய்க்கும் கேன்சல் பண்ணிக்கலாமா? அடுத்து இங்கே பெருக்கல் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் நாலுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? மூணு எக்ஸு மைனஸ் நாலு ஒய் டிவைட் பை ரெண்டு எக்ஸு மைனஸ் அஞ்சு. இதுக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். X cube minus Y cube divide by மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது இன்ட்டு எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஆறு Y square into X square plus two X Y plus Y square divide by X square minus Y square. இப்போ இது சுருக்கும்போது என்ன மதிப்பு பார்க்கலாமா? இப்போ நமக்கு அதுக்கு முன்னாடி பாருங்கள், எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்னு இருக்குது. இது நம்ம ஃபார்முலா படி A cube minus B cube மெத்தடில் இருக்கா? அப்போ இது எப்படி எழுதலாம்? A minus B into A square plus AB plus B square. இந்த மாதிரி இருக்கிற இப்படி மாற்றி எழுதுவோமா? இப்படி மாற்றி எழுதிக்கலாமா? எழுதும்போது என்ன வரும்? ஏக்கு பதில் எக்ஸும் பிக்கு பதில் ஒய்ங்குது. அப்போது into X minus Y into இங்கே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏபிக்கு பதிலாக எக்ஸ் ஒய்னு வரும், plus Y square divide by அடுத்து பாருங்க, இப்போ கீழே இருக்கிற காரணி எல்லாம் காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்க்கலாமா? இப்போ மூணு ஒன்பது ஆறு. அப்போது இல்லைன்னா மூணு காமனாக வெளியே எடுத்துடலாம். எக்ஸும் ஒய் எடுக்க முடியாது. மூணை மட்டும் வெளியே எடுத்துட்டோம்னா அங்கே உள்ளே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வருமா? ப்ளஸ் ஒன்பதில் எத்தனை மூணு இருக்குது? ஒன்பதில் மூணு மூணு இருக்குது. அப்போ மூணு எக்ஸு இன்ட்டு ஒய்னு வருமா? ப்ளஸ் ஆறில் எத்தனை மூணு இருக்குது? ரெண்டு மூணு. அப்போ ரெண்டு ஒய் ஸ்கொயர் இன்ட்டு அடுத்து சேம் பாருங்கள், நமக்கு எப்படி இருக்குது? A square plus two AB plus B square மெத்தடில் இருக்குது. அப்போது ஏ A square plus 2ab plus b square மெத்தடில் இது இருக்கா? அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, a plus b whole square இந்த மெத்தடில் நம்ம எழுதலாமா? அப்போ இங்கே ஏக்கு பதில் எக்ஸும் பிக்கு பதில் ஒய்யும் இருக்குது. கீழே எழுதுனா இடம் இருந்தால் மேலே எழுதிக்கோங்க. அப்போ என்ன வரும்? X plus y whole square divide by x square plus y square இருக்குது. இது நமக்கு எப்படி இருக்குது? A square minus b square method இருக்கா? அப்போ இதை a plus b into a minus பின்னு எழுதலாமா? இப்போ இங்கே ஏக்கு பதில் எக்ஸு, பிக்கு பதில் ஒய் இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஒன்று, எக்ஸ் மைனஸ் ஒய் ஒன்று, சரிங்களா? ஈக்குவல். இப்போது நமக்கு பெருக்கல்ல இருக்கிற அந்த எக்ஸ் மைனஸ் ஒய்க்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒய் கேன்சல் ஆகிடுமா? இப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? X square plus x into y plus y square divide by மூணு இன்ட்டு, நமக்கு இது காரணி மெத்தடில் இருக்குது. ஆனால் இங்கே நமக்கு டூ மட்டும் மாறிலி உறுப்பு மட்டும் இல்லாமல் கூட ஒய் ஸ்கொயர் இருக்குது. இது பாருங்கள், எப்பயும் போல் இங்கே நமக்கு காரணிப்படுத்தும் போது இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஒன்று இன்ட்டு இங்கே நம்பர் பெருக்குவோமா? ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அதே போல் பிரிக்கலாம். இங்கே பெருக்குனா நமக்கு வந்து ரெண்டு ஒன்று, கூட்டினாலும் கழிச்சாலும் மூணு வரணும், சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஒன்று இன்ட்டு ரெண்டு, ஒன்று ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூணு. இப்போ பாருங்கள், இங்கே ஒய் ஸ்கொயர் நமக்கு இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? பிரித்து ரெண்டு தனித்தனியாக ஒய் கொடுத்துக்கலாம். Y into y, y square. அடுத்து டிவைட் பை எதுவுமே இல்லை. அப்போங்க அப்படியே இந்த எக்ஸ் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒய், ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய். நீங்கள் என்ன பாருங்கள், நமக்கு இந்த டேர்ம் கிடச்சிரும். இப்போது ரெண்டு ஒரு ஒய்யும் ரெண்டு ஒய்யும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஒய் ஸ்கொயர், சரிங்களா? ஆட் பண்ணும்போது நம்ம டிவிஷன் கொடுக்குறோமா எக்ஸு, அப்போ நமக்கு த்ரீ எக்ஸ் ஒய் கிடச்சிருமா? சரிங்களா? இன்ட்டு என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் சேம். இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் இருக்கா? இந்த ஸ்கொயருக்கும் எக்ஸ் ப்ளஸ் ஒய் கேன்சல் ஆயிருமா? இப்போ என்ன, எக்ஸ் ப்ளஸ் ஒய் மட்டும்தான் வரும். கீழே வந்து ஒன்றுக்கிறது அர்த்தம். இல்லை, நீங்கள் அடுத்த ஸ்டெப்பில் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கேன்சல் பண்ணிக்கிறதும் பண்ணிக்கலாம். இப்போ பெருக்கில் இருக்கிற அந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் ஒய் கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன நமக்கு வரும்? X square plus x into y plus y square divided by மூணு into x plus two y, சரிங்களா? அதுதான் ஃபைனல் ஆன்சர் நமக்கு. பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.